முன்னால் நான் அறிந்த ஒரு போராளி இந்த வட்டாரத்தை சார்ந்த பொன்பரத்தி தமிழரசன் அவர்கள் தமிழரசன் அவர்கள் மீன் சூழ்த்திய நடத்திய மாநாடு சாதி ஒழிப்பு மாநாடு அந்த ஒழிப்பு மாநாட்டுக்காக அவர் எழுதிய அறிக்கை சாதி ஒழிப்போடு கூடிய தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகிற அறிக்கை சாதியின் தோஷமும் சாதியின் வளர்ச்சியும் சாதிக்கான பின்னணியும் எத்தகையது அதை ஒழிக்காமல் அதை வேறொருக்காமல் தமிழ் தேசிய எழுச்சியை காண முடியாது இந்த கருத்தை சொன்ன பொந்தளப்பி தமிழரசன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அல்ல தரையர் குடியில் பிறந்தவர் அல்ல அவர் கூட வடையாட்சி குடியில் பிறந்தவர் தான் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் ஆனால் அவருடைய அரசு என்ன பறையர்களின் இல்லங்களில் போய் தங்கியிருந்து மாட்டுக்கறி தின்று அரசியலை பரப்பியவர் தோழர் தமிழரசன் அவர்கள் தமிழரசனுடன் இருந்த அத்தனை தோழர்களுக்கும் தங்கும் கிடைத்த இடம் நான் விழிப்புடையாக சொல்லுகிறேன் வன்னியர்களின் வீடுகள் கூட அல்ல பறையர்களின் குடிசைகள் தான் பெரும்பாலும் அவர்கள் தங்கியிருந்த இடம் தமிழரசனுக்கு உணவு கொடுத்த தாய்மார்கள் படையாட்சியை சார்ந்த தாய்மாரன் என்ற அதிகமாக அவருக்குதவிட்டிருக்கிறார்கள் அவரை பாதுகாத்திருக்கிறார்கள் இதை யாராலும் மறுத்துவிட முடியாது யாராலும் மறுத்துவிட முடியாது ஏனென்றால் நேசித்தார் இந்த சமூகத்தை நேசித்ததற்கு காரணம் பரிதாபத்தின் அடிப்படையில் அல்ல இந்த மக்களின் மீது ஆண்டாண்டு காலமாக திணிக்கப்பட்டிருக்கிற இந்த அடக்குமுறையையும் சூழலையும் ஒழிக்க வேண்டும் என்கிற கோட்பாட்டின் மீது கொண்டிருக்கிற பத்து பற்றுதலின் அடிப்படையில் தான் தோழர்களே இந்த சமூகத்தின் மீது அவர் அக்கறை காட்டினார் இந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை படுத்தினார் அவரை பார்த்ததால் எனக்கு நினைவில்லை ஆனால் அவர் அடித்துக் கொள்ளப்பட்டார் என்கிற செய்தியை கேட்டு துணியுரித்து போன ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நானும் ஒருவர் சட்டக்கல்லூர் மாணவனாக இருந்தேன் பொதுமக்கள் அடித்துக் கொண்டதாக சொன்னார்கள் பார்வையும் ஒரு கல்லூரி மாணவனாக இருந்த காரணத்தான் அது உண்மை என்று நம்பி வந்தான் பின்னர் விசாரித்த போது தெரிந்தது சாதாரண மக்களுடைய வந்து காவல்துறையினர் தான் கண்ணால் அடித்து படுகொலை செய்தார்கள் என்கிற செய்தியை தமிழரசன் கையிலே செவன் துப்பாக்கி இருக்கிறது அவரோடு போன தொடர்கள் வங்கி ஒன்றிய உள்ளே வைந்து பணத்தை எடுப்பதற்காக அவர்கள் முயற்சித்த போது சுற்றி வகைக்கப்பட்டு

நோக்கம் எது என்றால் பணத்தை கொள்ளையடிப்பதற்கான நோக்கம் என்னவென்றால் கர்நாடகத்துக்கான நமக்கு வர வேண்டிய நீரை அணை போட்டு தடுத்துக் கொண்டிருக்கிறான் அவன் தடுத்துக் கொண்டிருக்கிற அந்த ராஜசாகர் அணையை விடுவித்து தகர்ப்பதற்காக படை கட்ட வேண்டும் அவருக்கு பணம் வேண்டும் அதற்காகத்தான் இந்த பணத்தை எடுக்க நாங்கள் வந்தோம் இந்த பணத்தை நாங்கள் எடுத்துவிட்டால் அரசாங்கம் உங்களுக்கு பணத்துக்கு பதில் பணம் கொடுத்துவிடும்